நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சியை விரட்டி அடிச்சு மக்களை காக்கவும் மாநில உரிமைகளை மீட்கவும் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. முதல் கட்டமா covai, VILUPPURAM உள்ளிட்ட 9 மாவட்டங்கள்ல சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. அதன்படி ஜூலை 14ஆம் தேதியான இன்று கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய குறிஞ்சிப்பாடி, விருதாச்சலம், திட்டக்குடி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அங்க மக்களுக்கு நடுவுல எழுச்சி உரையாற்றவும் இருக்காரு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு பேரறிஞர் அண்ணாவின் கருத்தை தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுக கொள்கையா முன்னிலைப்படுத்தி செயல்படுத்தினாரு. அந்த கொள்கைக்கு மூல காரணமே வள்ளலார் தான். அவர் பிறந்த மண்ணுல இன்றைய பயணத்தை தொடங்குறாரு. மாலை 4 மணிக்கு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய வடலூர்ல பொதுமக்களுக்கு நடுவே எழுச்சி உரையாற்றாரு. மாலை 5:30 மணி அளவுல விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. பெரியார் நகர்ல இருந்து பாலக்கரை வர ரோட் ஷோ போய் அந்த பகுதியில இருக்க அம்மா உணவகம் கிட்ட மக்கள் கிட்ட எழுச்சி உரையாற்றாரு. அப்புறம் அங்கிருந்து திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில இருக்க பெண்ணாடத்திற்கு போறாரு. பெண்ணாடம் மற்றும் திட்டக்குடி பேருந்து நிலையம் கிட்ட மக்களிடையே எழுச்சி உரையாற்றாரு. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் அதிமுக பொதுச் செயலாளரோட எழுச்சி பயணத்தை கண்டு அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க.